கால்நடைகள் இருக்கும் இடத்தை பராமரிப்பது. கால்நடைகள் ஆரோக்கியமாகவும் உற்பத்தி திறன் மிக்கதாகவும் இருக்க அவற்றை வளர்க்கும் இடம் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருப்பது மிகவும் முக்கியம். கால்நடை கொட்டகை பராமரிப்பு என்பது கால்நடைகளின் உடல் நலம், உற்பத்தி மற்றும் பால் உற்பத்தி ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கான முக்கியமான படியாகும். கொட்டகையின் அடிப்படை அம்சங்கள். காற்றோட்டம். கொட்டகைக்குள் போதுமான காற்று சுழற்சி இருப்பது அவசியம். இது நோய் தொற்றுகளை தடுத்து கால்நடைகளுக்கு சுத்தமான காற்றை வழங்கும். வெளிச்சம். இயற்கை ஒளி கால்நடைகளின் உடல்நலத்திற்கு நல்லது. கொட்டகையில் போதுமான இயற்கை ஒளி இருப்பதை உறுதி செய்யவும். தண்ணீர். சுத்தமான குடிநீர் எப்போதும் கிடைப்பதை உறுதி செய்யவும். தண்ணீர் தொட்டிகளை தினமும் சுத்தம் செய்யவும். தீவனம். தீவனம் சேமித்து வைக்கும் இடம் சுத்தமாகவும் எலிகள் மற்றும் பூச்சிகள் இல்லாமலும் இருக்க வேண்டும். வடிகால். கொட்டகையில் நல்ல வடிகால் வசதி இருப்பது அவசியம். இது ஈரப்பதத்தை தடுத்து நோய்களை பரவுவதை தடுக்கும். கொட்டகை பராமரிப்பு குறிப்புகள். தினமும் சுத்தம் செய்யுங்கள். கொட்டகையை தினமும் குப்பை மற்றும் உரம் இல்லாமல் சுத்தம் செய்யவும். தண்ணீர் தொட்டிகளை தினமும் சுத்தம் செய்யவும். தண்ணீர் தொட்டிகளை தினமும் காலி செய்து சுத்தம் செய்யவும். தீவனத்தை சுத்தமாக வைக்கவும். தீவனம் சேமித்து வைக்கும் இடத்தை சுத்தமாக வைத்து எலிகள் மற்றும் பூச்சிகள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். கால்நடைகளை தினமும் பரிசோதிக்கவும். கால்நடைகளை தினமும் பரிசோதித்து ஏதேனும் நோய் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். கொட்டகையை பூச்சி மருந்து தெளிக்கவும். கொட்டகையை பூச்சி மருந்து தெளித்து பூச்சிகள் மற்றும் கொசுக்களை கட்டுப்படுத்தவும். ஏன் கொட்டகை பராமரிப்பு முக்கியம்? நோய்களை தடுக்கிறது. சுத்தமான கொட்டகை நோய்களை தடுத்து கால்நடைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பால் உற்பத்தியை அதிகரிக்கிறது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான சூழல் பால் உற்பத்தியை அதிகரிக்கிறது. கால்நடைகளின் ஆயுளை அதிகரிக்கிறது. நல்ல பராமரிப்பு கால்நடைகளின் ஆயுளை அதிகரிக்கிறது. பண்ணையின் வருமானத்தை அதிகரிக்கிறது. ஆரோக்கியமான கால்நடைகள் அதிக வருமானத்தை தருகின்றன.